வணக்கம் ஸ்ரீ அண்ணைகள் அறக்கட்டளை மூலிமா அந்த பதவி வந்து வெளியிடும் இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா பாதாள அஞ்சன மை மற்றும் வசிய மை அத எதிரி வசியமை இந்த மையை பயன்படுத்துகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளால் கண்டிப்பாக பெரிய துன்பங்கள் ஏற்படாது இந்த மை வந்து பார்த்திங்கன்னா பாதாள மூலி மற்றும் இன்னமும் பல மூலிகைகளை சேர்த்து நம்ம வந்து இந்த எதிரி வசிய மை மற்றும் பாதாள அஞ்சனம் வந்து இந்த மை வந்து செய்கிறதுக்காக தான் அந்த மூலிகை வந்து நம்ம எடுத்துக்காக வந்திருக்கோம் அதை தவிர்த்து விஷ்ணு கிராந்தி நீலக்கலர் இது வந்து பார்த்திங்கன்னா ஆயுதத்தை வந்து தடுக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்போது எதிரிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுக்கக்கூடியதாக இந்த மை வந்து நமக்கு பயன்படுது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் நைன் ஜீரோ ஃபோர் செவன் டபுள் நைன் எயிட் த்ரீ ஜீரோ ஃபைவ் இந்த நம்பருக்கு மேலும் இந்த சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இதை முழுவதுமாக மை ஆனதுக்கப்புறம் இன்னொரு பதிவு வந்து இதில் தொடச்ச நம்ம போடலாம் இன்னும் அநேக மை செய்யும் முறைகள் மூலிகை எடுக்கும் முறைகள் முறையான காப்பு கட்டி அதுக்கான சாபங்கள் நீக்கி உயிர் நீக்க வச்சு அதை எப்படி எடுத்து எந்த மாதிரி பக்குவப்படுத்தணும் வந்தாலும் அத்தை பதிவில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்